வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க ஒரு வாட்ச்மேன் ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டே இருக்காரு. அப்ப இந்த கம்பெனியோட ஓனர் வெளியே வரும்போது இந்த கம்பெனி ஓனர் பேர் சொல்லி கூப்பிடுறாரு. அப்ப இந்த கம்பெனி ஓனர் பொண்ணு இந்த வாட்ச்மேனை கன்னத்திலேயே அடிச்சுட்டு, உன்னைய பாவம்னு வேலைக்கு சேர்த்துக்கிட்ட எவ்வளவு திமிர் இருந்தா என்னோட அம்மாவை பேர் சொல்லி கூப்பிடுவேன்னு கேக்குற. அப்ப இந்த வாட்ச்மேன் இந்த பொண்ணு கிட்ட என் கூட படிச்ச பொண்ண நான் பேர் சொல்லி கூப்பிடாம எப்படி கூப்பிடுறதுன்னு கேக்குறாரு. அப்ப இந்த லேடி உன்னை யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த வாட்ச்மேன் என்னோட பேரு அசோக், நம்ம ஸ்கூல் படிக்கும் போது ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்போம், ஒன்னாதான் சாப்பிடுவோம், ஒன்னாதான் கிளாஸ்ல உட்காந்து மறந்துட்டியான்னு கேக்குறாரு. அப்ப இந்த லேடி உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு எல்லாமே மறந்து போச்சுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த வாட்ச்மேன் நீ கூட ஒரு மார்க் கம்மியாயிருச்சுன்னு அழுதுகிட்டு இருந்த அஞ்சாவது படிக்கும் போது நான் தான் உன்னை சமாதானப்படுத்தினேன். ஸ்கூலுக்கு வெளியில ஒரு நாய் உன்னை கடிக்கிறதுக்கு வந்து உன்னை நான் தான் காப்பாத்தினேன்னு ஸ்கூல்ல நடந்ததை எல்லாத்தையும் சொல்லி ஞாபகப்படுத்த சொல்றாரு. அப்ப இந்த லேடி எனக்கு இப்ப ஞாபகம் வந்துருச்சு, அசோக் நீதானா, நீ எப்படி இருக்க, உன்னோட குடும்பம் வசதியான குடும்பம் தானா, அப்ப ஏன் நீ வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. இதுக்கு அப்புறம் தாங்க பெரிய ட்விஸ்டே நடக்குது. என்ன நடந்தது என்ன பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காசு பணத்தை விட அம்மா தான் பிடிக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல I love மாம் என்று கமெண்ட் பண்ணுங்க. அப்ப இந்த வாட்ச்மேன் அந்த கதையை ஏன் கேட்க, நாங்க வசதியா சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டே இருந்தோம். எனக்கு நிறைய கடைகள் இருந்தது, 3 அபார்ட்மெண்ட் இருந்தது, ரூமை வாடகைக்கு விட்டு சம்பாதிச்சுக்கிட்டே இருந்தேன். 6 மாசத்துக்கு முன்னாடி என்னோட மனைவி இறந்துட்டாங்க. எனக்கு 3 பிள்ளைங்க. மூத்த பையன் டாக்டரா இருக்கான், இன்னொருத்தன் துபாயில இன்ஜினியரா இருக்கான், கடைசி பையன் கவர்மெண்ட்ல வேலை பார்த்துட்டே இருக்கான். 3 பசங்களையும் படிக்க வச்சு நம்மள கடைசி காலத்துல கைவிடாம நல்லா பாத்துக்குவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அப்படி நடக்கல. என்னோட மனைவி இறந்ததுக்கு அப்புறம் யாருமே என்ன பார்க்க வரல. சொத்துக்கள் எல்லாத்தையும் அவங்க அவங்க பிரிச்சுட்டு எனக்குன்னு ஒண்ணு கூட தராம எல்லாத்தையும் விட்டு என்ன நடுத்தெருவுல நிறுத்திட்டு போயிட்டாங்க. தங்கறதுக்கு இடம் இல்லாமல் சாப்பிடுவதுக்கு சோறு தண்ணி இல்லாம அனாதையாய் 4 மாசமா சுத்திக்கிட்டே இருந்தேன். அப்புறம் கிடைக்கிற வேலையை பண்ணிட்டு கடைசியா இந்த வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டே இருக்கு. சொல்றாரு, இந்த லேடி உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு தங்குறதுக்கு வீடு எல்லாத்தையும் நான் ஏற்பாடு பண்ணேன், நீ என்னோட கம்பெனில வாட்ச்மேன் வேலை பார்க்க வேண்டாம், என்னோட கம்பெனிலேயே நல்ல வேலை போட்டு தரேன், நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு போறான். சொன்ன மாதிரியே இந்த வாட்ச்மேனுக்கு நல்ல வேலை போட்டு கொடுக்குறாங்க. இந்த லேடியோட செயல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.